உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால தவ செயல்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வரவேற்கிறோம். இந்த நாளினுடைய திருப்பாடல் 34, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கிறார். இந்த வார்த்தையை சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க நாம் முயலுவோம். திருப்பாடல் 34 எழுதப்பட்டதனுடைய பின்னணி அப்படின்னு பார்க்கிறப்ப, தாவீது சவுலிடத்திலிருந்தும் அபிமெலேக்கிடத்திலிருந்தும் தப்பிப்பதற்காக பைத்தியம் போல் நடித்து தன் உயிரை காத்து கொள்ள அடைக்கலம் தேடி காடு ஓடிய சூழ்நிலையில் எழுதப்பட்ட இறைவார்த்தையாக இந்த திருப்பாடல் 34 கருதப்படுகிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கிறது என்ற வாக்குறுதியை இது நமக்கு சிறப்பாக கொடுக்கிறது. இந்த கடவுளுடைய சிறப்பு எந்த நிலையிலும் சூழ்நிலையிலும் கைவிடாத தெய்வமாய் துணையாய் தூணாய் இருக்கிறார். திருப்பாடல் 51 சிறப்பான விதத்தில் சொல்கிறது போல, ஆண்டவர் நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை ஒருபோதும் அவமதிக்காதவராக எப்போதும் இருக்கிறார். குறிப்பா இன்றைக்கு திருப்பாடல் 34 இரண்டு பகுதிகளாக நாம் சிந்திக்கிறோம். மொதல் பகுதியில தீமை செய்கிறவர்களுக்கு ஏற்படும் நிலைகளை குறித்து கடவுள் தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவது பகுதியில நன்மை செய்வோருக்கு, நீதிமான்களுக்கு, கடவுளுடைய இரக்கத்தை தேடுகிறவர்களுக்கு கடவுளுடைய பிரசன்னம் எப்படி வழிநடத்துகிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. கடவுள் தொடக்கத்துல செய்து கொண்ட உடன்படிக்கை இன்னும் மாறாமல் மீறாமல் அப்படியே இருக்கிறார். மனித குலம்தான் அந்த உடன்படிக்கையை மறந்து மறுத்து தன் இஷ்டம் போல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலும் தேவையில் இருக்கிற போது உதவுகிறவர்களுக்கு, உடைந்த உள்ளத்தாருக்கு ஆண்டவர் அருகாமையிலேயே இருக்கிறார் என்று அருமையாய் வாசகம் சொல்லுகிறது. திருப்பாடல் 9:1 சொல்கிறது போல, முழு இதயத்தோடு கடவுள் எனக்கு கடந்த நாட்களில் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுவேன் என்று சொல்லுகிறது. திருப்பாடல் 106:1, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது இரக்கமும் பேரன்புன்னு சொல்லி இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது. திருப்பாடல் 118:21 பார்க்கிறப்ப, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்ட ஆண்டவருக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்லுவேன்னு சொல்லி அழகா சொல்லுது. இரண்டாவது பகுதியா இந்த ஆண்டவருக்கு நன்மை செய்கிறவர் நீதிமான்கள் என்கிற போது ஆண்டவர் செவிசாய்க்கிற தெய்வமாய் இருக்கிறார். எல்லா துன்பங்களினின்றும் அவர்களை விடுவிக்கிறவராக, விடுதலை தருகிறவராக, வழிநடத்துகிறவராக இருக்கிறார். நைந்த நெஞ்சத்தாரை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மொதல் தீமை செய்கிறவர்கள் அப்படின்னு சொல்லுகிற போது அவர்கள் முகமே தெரியாதபடி ஆண்டவர் அவர்களை அற்றுப்போகச் செய்கிறார். இன்னும் சொல்லணும்னா அவர்களை இந்த உலகத்திலிருந்து புறந்தள்ளுகிறார் அப்படிங்கிற சிந்தனையை நாம் வாசிக்க கேட்கிறோம். தொடக்க நூல் இந்த தவக்காலத்தினோட மொதல் நாள் நமக்கு கேட்ட கேள்விதான், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னா தீமையின் பாதையில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். நீதிமானாய் இருக்கிற போது ஆண்டவரை இன்னும் அதிகமாய் தேடுகிற போது ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வதற்குரிய அருளை ஆசிரை கொடுப்பதாக இருக்கிறது. இந்த திரு தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு. உடைந்த உள்ளத்தோடு, உருகிய உள்ளத்தோடு, குழம்பிய நெஞ்சத்தோடு, கலங்கிய கண்களோடு ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கவும், அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற போது இந்த ஆண்டவர் நம்மை விட்டு விலகாத, கைவிடாத உயிருள்ள உன்னத உயர்ந்த தெய்வமாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் சிறப்பாய் அழைப்பு கொடுக்கிறது. குறிப்பா தாவீதினுடைய வாழ்க்கையை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உணர்ந்து கொள்வோம். இக்கட்டிலிருந்து விடுதலை பெற வேண்டுமா? துன்பங்களிலிருந்து வழிநடத்தப்பட வேண்டுமா? உடைந்த உள்ளத்தோடும் நைந்த நெஞ்சத்தோடும் தடுமாறி கொண்டிருக்கிறோமா? இந்த ஆண்டவர் துணையாய் தூணாய் வழிநடத்த வல்லமையாய் நமக்காக இருக்கிறார். உணர்வோம், ஒப்பு கொடுப்போம். இறை பிரசன்னம் இதோ சிறப்பாய் இதோ அங்கு வழிநடத்தியது போல எலும்புகளை எல்லாம் பாதுகாக்கிறார். அடைக்கலம் புகுவோர் தண்டனை அடையார் என்று சொல்லுகிறது. இந்த காலத்துல திருந்த திரும்ப அடைக்கலம் புக ஆசீர்வர பக்தியோடு மன்றாடுவோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, எங்களுள் இருக்கிற தீமைகளை கரைக்கவும் குறைக்கவும் நன்மைகளை பெருக்கவும் நீர் ஆசீர் தந்து வல்லமையாய் வழிநடத்தும். செபம் கேட்டு ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.